Karthi Revathi serial March ஆறாம் தேதிக்கான ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரொமோவை தான் இந்த வீடியோவில் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்களுக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாகவும் இருக்கும். மாயா மகேஷ் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு திட்டம் போடுறாங்க. நம்மளை அந்த வேஸ்ட்டு சட்டையை வாங்க விடாமல் தடுத்த அந்த டிரைவர் முன்னாடி நான் நீ வந்துட்டு போயிட்டு அந்த ரேவதி கூட நின்று அவ கூட டான்ஸ் ஆடணும், அதை பார்த்து அந்த டிரைவர் வந்துட்டு பொறாமப்படணும் அப்படின்னு சொல்லி மாயா ஒரு திட்டத்தை போட்டு கொடுக்குறாங்க. அந்த திட்டத்தின்படி மகேஷ் என்ன செய்கிறாருன்னா டான்ஸ் ஆடுறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. அப்போது அந்த திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம மயில் வாகனம் அவர் போடக்கூடிய அந்த ட்ரெஸ்ஸில் வந்துட்டு ஒரு ஒரு பொருளை வச்சு விட்டுறாங்க. அந்த பொருள் பட்டதோட அந்த ட்ரெஸ்ஸை போட முடியாமல் சில பிரா பிரச்சனைகளாகும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிடுறாங்க. உடனே மகேஷ் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு டான்ஸ் ஆடுறதுக்காக வராரு. மேடையில் நம்ம ரேவதி, ரேவதியோட தங்கை சுவாதி, அவங்க அக்கா ரோகிணி, துர்கா எல்லாருமே டான்ஸ் ஆடிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. மகேஷ்னால மட்டும் அந்த இடத்துக்கு வர முடியல. அப்போது மாயா போயிட்டு கேட்குறாங்க, என்னாச்சு மகேஷ், அங்கே மேடையில் எல்லாரும் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. மாயா, என்னென்னு தெரியல மாயா, எனக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுலேருந்து உடம்பெல்லாம் ஒரே அரிப்பாக இருக்குது, என்னால் நடக்கக்கூட முடியலை, உடம்பெல்லாம் கை காலெல்லாம் வீங்குது, ஏதோ எனக்கு பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, இந்த ட்ரெஸ்ஸை வந்துட்டு அந்த மயில் வாகனம் தானே கொண்டு வந்து கொடுத்தான், ஒருவேளை வேணுங்கிறதுக்குன்னே அவன் இப்படிலாம் பண்ணியிருப்பானோ அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னு தெரியல மாயா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மேடையில் எல்லாரும் டான்ஸ் ஆடுறதை பார்த்து பாட்டியம்மா சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் சாமுண்டிஸ்வரி வராங்க. சாமுண்டிஸ்வரி வரும்பொழுது டான்ஸ் எல்லாரும் நிறுத்திட்டு ஆச்சரியமாக பார்க்குறாங்க. ஐயோ அம்மா திட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சாமுண்டிஸ்வரி வந்த உடனே ஏன் நிறுத்திட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைம்மா அது வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. ம் ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லவும் உடனே எல்லாரும் டான்ஸ் ஆடுறாங்க. சந்தோஷமாக அந்த இடத்துல இருக்காங்க. அப்போது நம்ம சாமுண்டீஸ்வரியுடைய ஃப்ரெண்டு ராஜேஸ்வரியையும் மேடைக்கு கூப்பிட்றாங்க. அவங்களும் போயிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. நம்ம கார்த்தி அதை நின்று பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரி, அவங்க பொண்ணுங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்துட்டு மேடையில் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி பாட்டியும் இதை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்க. அடுத்தது கல்யாண சீன் தான் வரப்போகுது. ஸோ அதில் நம்ம கார்த்திக் என்ன முடிவெடுக்க போகிறாரு, ரேவதி கழுத்தில் யார் தாலி கட்ட போகிறாங்க, என்ன ஏதுங்கிறத அடுத்தடுத்து வரப்போகிற வீடியோக்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.